News seven Tamil அன்பு பாலம் வாயிலாக பெறப்பட்ட நிவாரணப் பொருட்களை வாகனம் மூலம் கொண்டு செல்ல இருபதாயிரம் ரூபாயை சேலத்தை சேர்ந்த பெஸ்ட் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குனர் வழங்கினார். தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக கடுமையான பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் அரசு மற்றும் தனியார் அமைப்பினர் பல்வேறு நிவாரணப் பொருட்களை அனுப்பி உதவி வருகின்றனர். அதேபோல நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் வாயிலாக நிவாரணப் பொருட்கள் பெறப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை, திருப்பூர் ஆகிய பகுதிகளில் பெறப்பட்ட பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாகனம் மூலம் கொண்டு செல்வதற்கு இருபதாயிரம் ரூபாயை சேலத்தை சேர்ந்த பெஸ்ட் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குனர் அப்துல் ரசீத் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்திற்கு வழங்கினார்.
இந்த மாதிரியான ஒரு இயற்கை பேரிடர் காலத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நியூஸனோட சேர்ந்து நிறையா நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஃப்ளட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடைகள், அவங்களுக்கு தேவையான மெழுகுவர்த்தி, பிஸ்கெட்டு, துணிமணிகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொட்டலங்கள், சமைக்க தேவையான பாத்திரங்கள், இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்த்து இங்கேருந்து அவங்களுக்கு தூத்துக்குடி மற்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்கோம். அதோடைய எக்ஸ்பென்சிவ் வந்து பெஸ்ட்டு எஜுகேஷனல் ட்ரஸ்ட் எடுத்திருக்கு. இது ரொம்ப ஒரு எங்களுக்கு ஒரு வாய்ப்புன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா யாருக்குமே இது கிடைக்காத ஒரு வாய்ப்பு, இந்த சூழ்நிலை அவங்களுக்கு உதவுற வாய்ப்பு கிடச்சிருக்கு. நிச்சயமாக இதோடைய பிரதிபலன் பின்னாடி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். ம மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா மக்கள் உதவி செய்யணுங்கிறத இந்த நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.